அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் அக்கறை யோகா மையம் எனும் யோகா அமைப்பை நடத்தி வரும் அருண் ஜெயக்குமார் ஆசான் அவர்கள் மூச்சு பயிற்சி, யோகா, ரேக்கி ஹீலிங் ஆகிய பயிற்சிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். அருண் ஜெயக்குமார் ஆசான் அவர்கள் அங்கிருக்கும் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கும் சாதுக்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளித்து கொண்டிருக்கிறார். அவர்களிடம் பயிற்சிக்கு செல்பவர்கள் கட்டாயமாக இலவச சைக்கிளிங், இலவச மலையேறுதல், இலவச நீச்சல் பயிற்சி கற்க வேண்டும். அதை அவர் இலவசமாகவே செய்து கொடுக்கிறார். அணுகுவதற்கு மிகவும் எளிமையாகவும் பழகுவதற்கு மிகவும் இனிமையாகவும் திகழும் ஆசான் அருண் ஜெயக்குமார் அவர்கள் நீச்சல் பயிற்சிக்கு மிகவும் முக்கியத்துவம் வழங்குகிறார். ஏனென்றால் சிறுவர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் எங்கேயாவது சென்று குட்டையிலோ கிணற்றிலோ தவறி விழுந்து தவறி விடுகிறார்கள். அது போன்ற ஒரு சூழல் இனி நடக்கக்கூடாது என்று தன்னால் முடிந்தவரை தன்னிடம் பயிற்சிக்கு வரும் அனைத்து வயதினருக்கும் அவர் நீச்சல் கற்றுக் கொடுப்பதை அவர் கட்டாயமாக வைத்துள்ளார். அவரிடம் மூச்சு பயிற்சி பெற்று ஒரே நாளில் நீச்சல் கற்றுக்கொண்ட நண்பரும் ஆசான் அவர்களும் உரையாடும் காணொளி இதோ.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எப்படி நீச்சல் கற்றுக்கொண்டீர்கள் என்பதை இந்த வீடியோவில் சொன்னால் மக்களுக்கும் எளிமையாக நீச்சல் கற்றுக்கொள்வார்கள். அப்படியே சொல்லுங்கள்.
நான் வந்து மாஸ்டர் கிட்ட ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸாக வந்து யோகா இந்த மூச்சு பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு இருபத்தொரு நாள் கழித்து இன்னும் வாரம் வாரம் ஒரு வாரம் வாரம் நாங்கள் போவோம். ஏதாவது மலை ஏறுறது, சைக்கிளிங் அந்த மாதிரி போவோம். இன்றைக்கி வந்து நீச்சல் கற்றுக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்தார். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பொதுவாக வந்து என்னாலலாம் இவ்வளோ தூரம் எல்லாம் நீச்சல் அடிக்க முடியும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. ஆனால் கை கால் எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு முதல்ல ஒன்றுமே தெரியாது, நீச்சல் எப்படி கற்றுக்கணும்னு அடிக்கணுன்னே தெரியாது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக யோகா மூச்சு பயிற்சி மாஸ்டர்கிட்ட கற்றுக்கோங்க.
நீ நீங்கள் கற்றுக்கிட்ட யோகா மூச்சு பயிற்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணுறீங்க, அதை சொல்லுங்கள்.
ஆ இப்போ வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மூச்சு டக்குன்னு அடைச்சிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப டயர்டாயிருவேன்.
முன்னெல்லாம்.
ஆமாம், இன்னைக்கு இவ்வளோ தூரம் அடிச்சுட்டு வரேன், பெருசாக எல்லாம் எனக்கு எந்த ஃபீலுமே இல்லை.
ஆ, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஆமாம், அதுக்கு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருந்தாலுமே எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியல. நானும் ஏதோ வந்துருமோன்னு பயப்படுறேன், ஆனால் ஒன்றுமே வர மாட்டேங்குது. ரொம்ப நல்லா இருக்கு.
அப்போ பயங்கிற ஃபீலிங் போய் தைரியங்கிற ஒரு.